மாளிகைப்பாறை கருப்பசாமி, வயல்வாகரத்தில் இருந்த முருகா, விநாயக பெருமானே வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. pattinathaar தெருவுகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு ராம்நாட்டு பகுதி. முதல் உத்தரவு ராம்நாட்டு பகுதி. கணவன் மனைவி குழந்தை. யாரெல்லாம் வந்திருக்காப்பா? பூமாலை போடாதவங்க வராதீங்க. பூமாலை கனி கொடுக்காதவர்கள் வராதீர்கள்.
மாலைக்கனி கொடுக்காதவங்க வெயிட் பண்ணுங்க.
மூன்று முறை கால்வன் சொல்ற முதல் உத்தரவு. பாசமாபற்றறுத்து பாரிக்கும் மாரியனே. அக்கா உன்னைத்தானே கூப்பிட்டுருக்காரு, என்னைய அக்கா கூப்பிட்டாருன்னு அவன் நினைக்கான். அப்படித்தானடா? ஆ பாத்தியா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று தலைமுறைகளுக்கு உடன்பட்ட கன்னி தேவதை உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கு. நீண்ட காலங்களாக அறிகுறி காட்டி கொண்டிருந்த தெய்வம் இப்பொழுது உன்னுடைய மேனியிலே இறங்கி ஒரு பக்கம் ஆ அப்படின்னு ஒரு ஆவேசத்தையும் உடம்புல ஒரு பெரிய மெய்சிலிர்ப்பு ஒரு கனத்தையும் கொடுத்து சில சமயத்தில் உன்னை ஆட்டுது. கால் வந்துட்டுவா. அந்த தெய்வம் எனக்கு உடம்புல இருக்கிறது நல்லதா அல்லது அதை தனியை வைக்கிறது நல்லதான்னு நான் முடிவெடுக்கணும். உங்களுக்கு அந்த சிந்தனையே வரல. அது என்னவெல்லாம் செய்யும்? ஒரு உரைக்குள் இரண்டு கத்திகளை வைத்தது போல நம்முடைய மனம் தனிப்பட்ட மனமாக இருக்கும் பொழுது இன்னொரு ஆத்மாவினுடைய அதிர்வு சக்தியோ ஜீவகாந்த சக்தியோ நம்முடைய உடலை தொட்டு விட்டால் ஒரு உடம்புக்குள்ள இரண்டு ஆத்ம சக்தி இருந்து இயக்குவதை போல நம்மளை அதிவேகமாக வைக்கும். எப்படி ஒரு குழந்தை ஜனனமான பிறகு ஒரு தாய்க்கு அஞ்சு மாதத்துக்கு பிறகு ப்ரெஷர் பாயிண்ட் கூடுது. எங்கேருந்து கூடுச்சு? உள்ள இருக்கக்கூடிய குழந்தையினுடைய அதிர்வும் கருவினுடைய அதிர்வும் இவனுடைய அதிர்வுகளும் சேருகிற பொழுது ப்ரெஷர் பாயிண்ட் கூடுது. அதனால தான் தலை சுத்து, ஆயாசம், படபடப்பு, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் அது வயிற்றுக்குள்ளே ஏற்படுவது. ஆனால் இந்த தேவதைகளுடைய சில ஆற்றல், ஜீவகாந்த ஆற்றல் இந்த உடல்ல இருக்கும் பொழுது உடம்புல ஒரு வலி, நோய் இருப்பது போன்ற ஒரு சோர்வு, தன்மனம் இல்லாமல் வித்தியாசமான மனோநிலைகளை கொடுப்பது, ஹார்ட் பீட் தன்மையை ஸ்பீடாக அடிக்க வைப்பது, அந்த அழுத்தம் இருக்கும் பொழுது வலி வேதனைகளை கொடுப்பது, இவைகளெல்லாம் அதிலே இருக்கும்.
அதனால அந்த தேவதை சக்தியை தனிப்பட்ட ஒரு பீடமாக ஆக்கி உடலை விட்டு பிரித்து வணங்குவதே மிகவும் மெய்யானது. கால் சொல்லலாம். மூணே முக்கால் ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமாக நிறைய மனவேதனைகளும் போட்டி பொறாமைகளும் அடைந்து நிறைய நஷ்டத்தை அடைந்தீர்கள். ஆனா இப்போ ஒரு கடையில் இருக்கக்கூடிய பொருளை எடுப்பதற்கு ஆறு மாத காலம் ஆகும். நாலரை மாதத்துல சம்மந்தப்பட்டவனை உன்னை பேச்சுவார்த்தைக்கு வச்சு அதை சம்மதிக்க வச்சு உனக்கு நான் அந்த இடத்தை பெற்று தந்திருக்கிறேன். அதற்கு பின்பு சென்னையில புதுமையான ஒரு தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தாரேன். உன் இடத்துல, உங்க தாத்த விட்டு இடத்துல மூணு பேர் பங்குக்குறியில இரண்டு பேர்கள் வேறுபட்டு இருக்கிறாங்க. அந்த இரண்டு பேர்கள்ல ஒருத்தன் வித்தியாசமான ஒரு மனநிலைகளை பெற்று உங்களுக்கெல்லாம் கேடு செய்யணும்னு சொல்லி மந்திரவாதிகளை பார்த்து சில தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தீய சக்திகளையும் விலக்கி உங்களை தெளிவா வாழ வச்சு தாரேன். அதே மாதிரி மூத்த மகன் கடமைக்கு கல்லூரிக்கு செல்வான். ஆனா கல்வியிலே ஞானத்தை பெறக்கூடிய சக்தி அவனுக்கு குறைவு. அந்த சக்தியை இன்னிருந்து கொடுத்து அவனை கல்வியில பெரியவனாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல. இன்னொரு மகனை சினிமா நடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து அவனை நம்ம உயர்வாக்கிடுவோம். ஒரு குறிப்பிட்ட கல்விக்கு பிறகு கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கூப்பிடுங்க.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு
வேற என்னப்பா வேணும்? இத்தனையும் தந்து உன்னை வெற்றியாக்குதேன். இன்னொரு வீடும் கட்டத்துக்கு வழிவகுத்து தாரேன். உன்னுடைய மனைக்குள் வந்து இறங்கி பூரணமான சக்தி செல்வத்தை கொடுக்கிறேன். பார்ப்பாங்க.
எந்திரிச்சு முன்ன தள்ளி வாங்க.
கருப்பசாமிக்கு கல்வியை பெறுவாய். முருகா என்று சொல்வோம். இந்த செல்வ சிறப்போடு கலை உலகத்தில் மிளிர்வாய். கருப்பசாமிக்கு அதே ராம்நாட்டு பகுதி வெளிநாடு தொடர்புடைய மகன்.
அரோகரா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏழைய முக்கால் மாதங்களாக நீ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழில மன வருத்தமும் மனக்குழப்பமும் நீ இருக்கிற கம்பெனிக்குள்ள இருக்கு. ஆனா உனக்கு நிகராக மற்றொருவனை எடுத்து இப்போ உன்னை வந்து கண்டுக்கிடாம நீ போனா போகட்டும்ங்கிற நிலைமையில வச்சிருக்கிறாங்க. அவங்களா போக சொன்னா பணம் கேட்கணும், நீயா போனா பிரச்சனைன்னு விட்டுறலாம்னு சொல்லி அப்படியே மந்திரம் போட்டது மாதிரி பேசி உன் மனத்தை திருப்பி உன்னை வெளியேற்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான். கால் வந்துட்டுவான். இன்னும் ரெண்டே முக்கால் மாதங்கள் அந்த இடத்தில் பணி செய்வாயாக. அடுத்த ஒரு கம்பெனியில் உனக்கு வேலை போட்டு வெற்றியாக்கி தாரேன். புதிய வீடு கட்டி வாழவும் வைக்க. வேற என்னப்பா வேணும்? செல்வம் கிடைக்கும் கிட்டும். அதே ராம்நாட்டு பகுதி பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள். பையனை பற்றி யாரு? பிள்ளையா? என்ன பிள்ளைப்பா? வாங்க, பையனை பற்றி கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில நான் கருப்பசாமி இருக்கிறேன்.
என் தங்கை காளியும் இருப்பாள். இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக வீட்டுக்குள்ள நீ பார்க்கிற தொழில இருந்து மன வருத்தமும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. உன் பிள்ளையனுடைய வாழ்க்கைக்கு தொழிலும் அமைஞ்சு இல் வாழ்க்கையும் அமைச்சு தந்தா போதும்ல, கால் விட்டு வரலாம் வரலாம். வேற என்னப்பா வேணும்? ரொம்ப எட்டி இருக்கக்கூடாது. என்ன வேணும் வேற?
வர வேண்டியது இருக்கு.
வர வச்சு தாரேன், ஜெயிச்சு வா, நல்லா இருப்பா. கருப்பசாமிக்கு கடலூர் பகுதி, கடலூர்
கடலூர் பக்கம் கடலூர்,
கடலூர் திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யாருக்குமா? கால் வந்துட்டு வா. அங்காள பரமேஸ்வரி எங்கம்மா இருக்கா? அங்க போய் கும்பிட்டு இருக்கியா? பக்கத்துல சிவபெருமான் வாரார, சிவன் கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா. உன் பிள்ளையனுடைய அம்சத்தை எடுத்து பார்த்தேன். சனி பகவானுடைய தொல்லை இப்பொழுது மூன்றாண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கு. உன் பிள்ளை உன்னுடைய சொல்லை மீறக்கூடிய அளவுக்கும் உங்கள் சொல்லுக்கு மாறுபட்ட மனதோடு திருமணத்துக்கு குழப்பமான வார்த்தையையும் சொல்வாள். சொல்லிட்டு இருக்காளா? அவ மனசுக்குள்ள வேற ஒரு பாசம் வளர்ந்திருக்கு என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. கால் வந்துட்டு வா. அந்த பிள்ளையினுடைய மனதை மாற்றணுமா? அவ இஷ்டப்படி கல்யாணத்தை முடிச்சு வைக்கணுமா?
இல்லை, எங்கள் இஷ்டப்படி.
உங்க இஷ்டப்படி கொண்டு வரணும். இந்தா மூன்று முறை என்னைய பாரு, மாறி விடுவாள். போ. கர்மதாமிக்கு கடலூர் பகுதி தாத்தா பேரன் மகா. சொக்கேஸ்வரா சொக்கேஸ்வரா சொக்கேஸ்வரா. நீங்க வந்து உட்கார்ந்தோன்ன மாரியம்மன் ஒரு தெய்வம் வருதே, எங்கப்பா இருக்கு?
ஊர்
இருக்கு என்ன? பக்கத்துல வாங்க. இந்த மகனுக்கு பிறப்பிலேயே இந்த மனநிலைகள் மாற்றப்பட்டிருக்கு. இந்த மனநிலைகள் மாறுமா? அவன் தெளிவான மனிதனாக மலர்வானா அல்லது இறுதி வரை இப்படித்தான் இருப்பானா என்ற ஒரு எண்ணம் உங்களுடைய உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? கால் ஒன்றான். ஒன்னே கால் ஆண்டுல இவன் தெளிந்த மனம் படைத்தவனாகவும் நாலு மனிதர்களைப் போல் பூரணமான அறிவுடையவனாகவும் மலர்வான். பக்கத்துல வாடா. இந்தா.
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
கல்யாணம் நடத்தான். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள மாந்திரிகத்தால் செய்வினைகள் நடந்து ஒவ்வொருத்தருக்கும் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு சொத்துக்கள் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கும். அவைகளையெல்லாம் மாற்றி புனிதமா வாழ வச்சா போதுமில்ல? வேற
என் பேரனுக்கு எங்கள் ஊர் கடன்.
தீர்த்து தாரேன், கையில பணம் கொடுத்துருக்கேன், எல்லாம் வெற்றி ஆயிரும். இந்தாவா கர்மசாமிக்கு வாமா. அதே கடலூர் எல்லை என்னுடைய சொத்துக்கள் சொந்தமா மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாரு? என்னம்மா சொத்து?
ஆ அதில் என்ன இல்லை, இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் எதுவும் இருக்கா? எங்கே வச்சுருக்கே டாக்குமெண்ட்டெல்லாம்? காலில் வந்துட்டாங்க. உன்னுடைய கட்டுமனை எல்லைக்கு நான் போகும்பொழுது மெயின் ரோட்லேருந்து ஆறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய சிவாலயம் தெரியுதே, எங்கப்பா இருக்கு? சிவன் கோயில் இருக்கா? சரி. உங்கள் ஊருக்கு உள்ளே போய் பார்த்தேன், முனீஸ்வர சுவாமி அந்த எல்லைக்குள்ள இருக்கார். இருக்காரா? ஆமாம். அதே மாதிரி அங்கே கருப்பசாமியை எடுத்து வச்சு கும்பிடக்கூடிய ஒரு இடம் இருக்கு அந்த ஊருக்குள்ள. கால் வந்துட்டுவான். கிணத்தடி ஓரம் இருப்பான். முடிச்சிடலாமா? சரி, வரலாம் வாங்க. மூன்றாண்டு காலங்களாக நீங்கள் நடத்தி வரக்கூடிய பிஸ்னஸில் நிறைய லட்சங்கள் பண நஷ்டமும் சில பேர்களால் ஏமாற்றமும் மன வருத்தப்பட்டிருக்கிய. சட்டப்படி சில வழக்குகள் தொடருமோ என்ற ஒரு மனக்குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய சொத்துக்கள் அடமானமாகி மீட்ட முடியாத மனநிலைகள் தோன்றுமோ என்ற ஒரு பயமும் உங்கள் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்து வரலாம். இந்தா ஐப்பசி மாதத்திலிருந்து வருமானம் பெருகும், கடன்கள் தீரும், பிசினஸை தொடர்ந்து வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? அடுத்த உத்தரவில் பிள்ளைங்களை பற்றி பேசுவோம். கர்மசாமிக்கு சீர்காழி. சீர்காழி சீர்காழி எந்த இடம்? சீர்காழி ரயில்வே ஸ்டேஷன். கண்ண முடுங்க. ஊருக்கு போறவங்க இடது பக்கம் அம்மன் கோயில் இருக்கா? தாண்டி போனோம்னா சட்டநாதர் சுவாமி கோயில் இருக்கா? உள்ள வரலாம். என்னப்பா வேணும்?
பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம்
உன்னுடைய குடும்பத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். மூன்று பிரிவாக உன்னுடைய குடும்பம் பிரிந்து மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கு. நிறைய கடன்களும் மனவேதனையும் அடைந்து தேவையில்லாத பகைமையை உருவாக்கி குடும்பம் குழப்பமாக இருக்கு. இதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர யாரும் செய்வனை மந்திரங்கள் செய்யவில்லை. ஆனால் இந்த நிலைகள் மாறுவதற்கு தை மாதம் இருபதாம் தேதி வரை காலங்கள் இருக்கு. எந்த ஆபத்தெல்லாம காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
நல்லா இருந்தது.
ஐஸ்வர்யமாக்குதேன்.
பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருந்தது.
எஸ், ஜெயிக்கலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சிதம்பரம் பகுதி ஒரே உத்தரவு. சிதம்பரத்துல இருந்து யாரு?
சிதம்பரம் வந்துறாங்க. சிதம்பரம்
சிதம்பரம் ஒரே உத்தரவு. என்ன வேணும்?
இப்போ இந்த படிப்பை நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணணும்.
அந்த கல்வி வெற்றிகரமாக நடக்கும். கடல் கடந்து சென்று செல்வா கூட இருப்பான். போதுங்களா? இந்தா வச்சுக்கோ, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு சாப்பிட்டு போனோம் ஐயா, பட்னியா போயிடக்கூடாது. ஆ வாங்க.
கர்மசாமிக்கு அப்படியா?
அரோகரா.
விழுப்புரம் இல்லை, விழுப்புரம்
விழுப்புரம் பக்கம் விழுப்புரம்.
விழுப்புரம். சாமி தீராத கடன்களா இருக்கு, என்னைய காப்பாத்தி கொடுங்கன்னு கேட்டது. வாப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏழு வருஷங்களுக்கு முன்னால உன்னுடைய குடும்பத்துல பரிதாபமா இறந்தது யாருப்பா?
தம்பி
ஏண்டா இறந்தான்?
ஆக்சிடென்ட்
தப்பு தானடா அது, விதியே தப்பு.
தப்பு.
பரிதாபமாக போயிட்டானா அவன் உயிர் உன் வீட்டுக்குள்ள வருதுடா. அதான் ஒண்ணு நான் கேட்டேன்ப்பா. கால் வந்துட்டுவான் கர்மசாமிக்கு. இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போனேன். வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் நீங்க எடுத்து கும்பிடுவீங்க. ஆனா அந்த தெய்வம் ஓராண்டு காலமா எங்க வீட்டுல இருக்கா இல்லையாங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துல வந்துருச்சு. அதுக்கு எங்க உறவினர்களும் சில பேர்களும் போட்டி போட்டு எங்களை பேசி அந்த சாமியை கெட்டிருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகம் எங்க உள்ளத்துல இருக்கு சாமி. அதுல இருந்து எங்க வீட்டுக்குள்ள கஷ்டமும் பண நஷ்டமும் உடல்நிலை சரியில்லாத துயரமும் எங்களுக்கு இருக்கு. அப்படி இருந்தா அந்த சாமி கட்ட அவுத்தும் விடணும், எங்க வறுமையவும் தீக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு வரலாம். அதனால இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் மந்திர தந்திர செய்வனைகள் கிடையாது. விதி விளையாடுகிற பொழுது திரு தெய்வமும் விலகி நிற்கும் என்பது விதியாகும். அந்த தேவதையை வீட்டுக்குள்ள வர வைக்கிறேன், உங்க கடனை தீர்க்கிறேன். வேற என்னப்பா வேணும்?
பணம் வேலைக்காக பணம் கட்டணும் கொடுக்க.
அந்த பணத்தை நான் வாங்கி தருவேன். ஆறு மாத காலம் அவகாசம்.
பையன் கல்யாண விஷயம்.
கல்யாணத்தை பத்தி இப்ப பேசக்கூடாதுன்னு சாமி சொல்லிட்டாரு. பொறுமையா இருந்து நான் முடிச்சு தரேன். போயிட்டு வா. வாமா நீ கர்மசாமிக்கு. பாப்பா நல்லா இருக்கியா? சாமி அடுத்து நான் தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து எனக்கு நிறைய தடங்கல்களும் பிரச்சனையுமா இருக்கு, அதை தீர்த்து தரணும்னு கேட்டது யாரு? முன்னால் வந்து நின்னுதான். என்ன சாமி காத்துல பூ வச்சு காட்டுதீங்களே, எதுவும் குழப்பம் இருக்கோ? இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். யாருக்குப்பா கல்யாணம்?
பொண்ணு கல்யாணம் முடிச்சிட்டா.
ம், உன் சம்மதத்தோட முடிச்சாளா சம்மதிக்காம முடிச்சாளா? சம்மதிக்காம முடிச்சிட்டான். காத்துல பூ வச்சது சரிதானே? கால் வந்துட்டுவான். மகாசக்திக்கு அது எப்படி முடியும்? கேட்கிற கேள்வி தப்பானதுல. வாங்க, இப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு?
இந்த வாழ்க்கை வேணாம், பிரிச்சு கொடுத்துருங்க சாமி.
அந்த வாழ்க்கை அவ வேணும்னு சொல்றாளே.
வேணாம், பங்காளிகளை அசிங்கப்படுத்த மாதிரி
பங்காளிகளுக்காக ஒருத்தியுடைய பாசத்தை அழிப்பது நீதியா? சொல்லுடா.
யாருக்கும் உயிர் போகும், அந்த உயிர் போயிடும்.
உயிர் அப்படி சொல்லுதியா? அது வந்து இயற்கையெல்லாம்.
வேணாம்,
உன் புருஷனை விட்டு நீ பிரிஞ்சிரு, உன் பிள்ளைய நான் கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வைக்கிறேன். என்னடா தம்பி,
ரெண்டு பேரும் உயிர்ல ஏதாவது ஒண்ணு போவோம் ஐயா, பிரிச்சு கொடுத்துருங்க.
நீ வந்து உங்க ஆத்தா வீட்டில் போய் இரு, உன் பிள்ளைய உங்க அவங்ககிட்ட கொண்டு சேர்த்துறதேன். பதில் சொல்லு. நீ உங்க ஆத்தா வீட்டில் போய் இருமா, உன்னை விட்டுட்டு போக சொல்லுடா. உன் மகளை அவ புருஷனை விட்டு பிரித்து உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். எனக்கு அதுதான் நீதியா தெரியுது. பேசுறதுக்கு நீதி நல்லா இருக்கு, அனுபவிக்க நல்லா இல்லையே.